நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை பத்தாம் தேதி முதல் ஓய்வூதியம் உயர்வு சற்று முன் வெளியான புதிய உத்தரவு, என்ன வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது, இதன் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் பத்தாம் தேதி முதல் என்ன வகையான ஓய்வூதிய உயர்வு வழங்கப்படுகிறது, இந்த ஓய்வூதியத்தின் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த கூடுதல் ஓய்வூதியம் உயர்வு வழங்கப்படும், முன்பு வழங்கப்பட்டுள்ள ஓய்வூதியத்தை விட கூடுதலாக எவ்வளவு உயர்த்தப்பட்டுள்ளது, மொத்த கூடுதல் ஓய்வூதியம் எவ்வளவு கணக்கீடு செய்யப்படும், எவ்வாறு இது வழங்கப்படுகிறது என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூட எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசுகள் முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள், வயதானவர்கள், சீனியர் சிட்டிசன்கள், பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக ஒவ்வொரு மாநில அரசுகளும் பென்ஷன் உயர்வு பற்றிய அறிவிப்புகளும் பென்ஷன் வாங்க வழங்கக்கூடிய நடைமுறையில் அதிரடி மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது பீகார் மாநிலத்தில் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் முதியோர் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஓய்வூதியத்தை உயர்த்தியுள்ளார் அந்த மாநில முதல்வர் நிதிஷ்குமார். பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் தலைமையில் ஐக்கிய ஜனதா தளம் பாஜக கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. மாநிலத்தில் மொத்தமுள்ள இருநூத்தி நாற்பத்தி மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் அக்டோபர் முதல் நவம்பரில் தேர்தல் நடைபெற உள்ளது. மீண்டும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள ஐக்கிய ஜனதா தளம் பாஜக அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி தீவிரமாக செயல்பட்டு வரும் நிலையில் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நல்ல செய்தியை அறிவித்துள்ளது. இந்த நிலையில் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இதற்கு முன்னதாக நானூறு ரூபாய் ஓய்வூதியம் வழங்கப்பட்டிருந்தது. அது தற்போது ஆயிரத்தி நூறு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளதாக பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: சமூக பாதுகாப்பு ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் அனைத்து முதியோர் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் விதவை பெண்களுக்கு மாதந்தோறும் வழங்கப்படும் நானூறு ரூபாய் தற்போது ஆயிரத்தி நூறு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. வரும் ஜூலை முதல் அதிகரித்த ஓய்வூதியம் அனைத்து பயனாளிகளுக்கும் கிடைக்கும். இந்த தொகையானது மாதத்தின் பத்தாம் தேதிக்குள் அனைவரின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும். இந்த ஓய்வூதியம் மூலம் பத்தொன்பது லட்சத்து அறுபத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தைந்து பயன பயனாளிகள் பயனடைவார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த ஓய்வூதிய உயர்வு பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூட எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.